வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது மனிதர்கள், கால்நடைகள் மற்றும் விவசாயத்திற்கு பெரும் தீங்கு விளைவிக்கக்கூடிய களைச்செடியான பார்த்தீனியத்தை பற்றி. இதனால் உண்டாகும் தீமைகள் ஒவ்வாமை, தோல் நோய்கள் மற்றும் சுவாச பிரச்சனைகள். மேலும் இது பயிர்களின் வளர்ச்சியை குறைத்து விளைச்சலை குறைக்கும் மற்றும் மற்ற தாவரங்களின் வளர்ச்சியினை குறைக்கும். சரி, தற்போது இதனை இயற்கை முறையில் எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்பதனை பற்றி பார்க்கலாம். இதில் ஒரு செடியில் பத்தாயிரம் விதைகள் இருப்பதனால் இதனை பூ எடுப்பதற்கு முன்பாக வேருடன் பிடுங்கி எறிய வேண்டும். அல்லது பத்து லிட்டர் நீரில் மூன்று கிலோ கல்லுப்பு மற்றும் இரண்டு எலுமிச்சம்பழத்தை கலந்து அடிக்கலாம். அடுத்ததாக வேதியியல் மருந்துகளை பயன்படுத்தி எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்பதனை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக தொழிற்சாலைகள், தரிசு நிலங்கள், வீடுகள், தெருக்கள் மற்றும் பள்ளிகளில் இந்த களைச்செடி இருந்தால் ஒரு டேங்கிற்கு ஆக்சிகோல் இருபத்தி ஐந்து எம்எல் மற்றும் ஹைஜாக் சூப்பர் நூற்றி ஐம்பது எம்எல் கலந்து அடிக்கலாம். அல்லது ஒரு டேங்கிற்கு சுமிமேக்ஸ் ஒரு எம்எல் மற்றும் கிளைசி செவன்டி ஒன் நூறு கிராம் கலந்து அடிக்கலாம். இரண்டாவதாக தக்காளி நடவு செய்யப்பட்டிருக்கும் நிலங்களில் இந்த களைச்செடி இருந்தால் டாடா மெட்ரி பத்து கிராம் ஒரு டேங்கிற்கு கலந்து அடிக்கலாம். மூன்றாவதாக மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், கம்பு மற்றும் கண்ணுவலி செடி நடவு செய்யப்பட்டிருக்கும் நிலங்களில் இருந்தால் அட்ரஸின் ஐநூறு கிராம் ஏழு டேங்கிற்கு கலந்து அடிக்கலாம். நான்காவதாக தென்னை, முருங்கை, எலுமிச்சை மற்றும் நெல்லி நடவு செய்யப்பட்டிருக்கும் நிலங்களில் இந்த களைச்செடி இருந்தால் ஒரு டேங்கிற்கு ஓரியாக்சி கோல்டு நூறு எம்எல் கலந்து அடிக்கலாம். மேலும் கத்தரி, மிளகாய் நடவு செய்யப்பட்டிருக்கும் நிலங்களில் இந்த களைச்செடி இருந்தால் பேட்டரி ஸ்ப்ரேயரில் ஓரியாக்சி கோல்டு ஒரு டேங்கிற்கு நூறு எம்எல் கலந்து செடியில் படாமல் அடிக்கவும். இந்த களைச்செடியினை மனிதர்கள் அழிக்கவில்லை என்றால் ஏதாவது ஒரு நாள் மனிதர்களை இந்த களைச்செடி அழிக்கும். இதே போல மேலும் பல தகவல்களை பெற விவசாயம் பழகு சேனலை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.